Ranipet மாவட்டம் சோளிங்கர் நகரம் மற்றும் மத்திய ஒன்றியம் ஆகியவை சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா சிலை மற்றும் பாண்டியநல்லூர் கூட்டுரோடு பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக நகர செயலாளர் கோபி, மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணிகளுக்கு பால், பிரெட், பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. அப்போது நகரம் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.